இருந்து விளையாட்டு வீரர்கள் இந்த சாம்பியன்ஷிப் போட்டியிலே கலந்து கொண்டு இன்றைக்கு இன்றைக்கும் நாளைக்கும் இந்த போட்டியானது நடைபெற இருக்கின்றது. மிகச் சிறப்பாக இந்த போட்டியை புதுவை மாநில கர்லிங் அசோசியேஷன் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இதன் மூலமாக நம்முடைய மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டிலே ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நோக்கத்தோடு இன்றைக்கு இந்த நிகழ்வானது இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு மிக சிறப்பாக இந்த துவக்கம் இன்றைக்கு ஆரம்பித்திருக்கின்றது. நாளை மாலை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நம்முடைய விளையாட்டு வீரர்களை வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசளிக்க இருக்கின்றார்கள். அந்த நிகழ்வு நாளை மாலை ஐந்து மணி அளவிலே நடைபெற இருக்கின்றது. இது முதல் முறையாக அனைத்து நாடுகளிலும் இருந்து பிரதிநிதிகள் இந்த விளையாட்டிலே பங்கெடுத்திருப்பது என்பது மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒன்று. புதுவை மாநிலத்திற்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். எனவே இந்த நிகழ்வை நடத்திய புதுவை மாநில கர்லிங் அசோசியேஷனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவு சார். ஒரு ஸ்டேடியத்தில் ஒரு முறையான ஒரு உள்கட்டமைப்பு கூட இன்னும் அமைக்கலைன்னு சொல்கிறாங்க.
இல்லை முப்பத்தி இல்லை இல்லை இல்லை
முப்பது வருஷமாக கோரிக்கை வச்சுருக்காங்க. நீங்கள் நிற்கும்போது கூட மின்சாரம் இது பண்ணிச்சு.
அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிதிநிலை அறிக்கையில் தான் அதற்கான பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது.
மின்சாரம்.
ஆமாம், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டுத்துறை கேட்பாரிட்டு கிடந்தது. யாருமே வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அமைச்சர்கள் வந்து இந்த விளையாட்டுத்துறையை கவனிக்கப்படாமல் இருந்தது. உங்களுடைய அரசாங்கம் வந்த பிறகு தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விளையாட்டுத்துறைக்கு முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கி கொடுத்திருக்கின்றார்கள். அதில் பார்த்தீங்கன்னா இந்த இண்டோர் ஸ்டேடியம் மேம்பாடு, ஹாக்கி டர்ஃபு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மினி ஸ்டேடியம் கிராமப்புறங்கள்லேயும் நகரப்புறங்களிலையும் அந்த மினி ஸ்டேடியம் அமைப்பதற்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விளையாட்டு மைதானங்களை மேம்படுத்துவதற்கு, உதாரணத்துக்கு வாலிபால், கபாடி போன்ற அந்த விளையாட்டு மைதானங்களை மேம்படுத்துவதற்கு, இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஏற்கனவே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரொம்ப ஆண்டுகளாக நம்முடைய தேசிய அளவிலே பங்கெடுத்த வெற்றி பெற்ற அந்த விளையாட்டு வீரர்களுக்கு அளிக்க வேண்டிய அந்த ஊக்கத்தொகையானது இன்று வரையிலே கொடுக்கப்படாமல் நிலுவையில் இருக்கின்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஃபெடரேஷனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த ஊக்கத்தொகையும் கொடுக்கப்படாமல் இருக்கிறது. இப்போ அதற்கெல்லாம் நம்முடைய அரசாங்கம் முதல் முறையாக இன்றைக்கு நிதி ஒதுக்கி இருக்கின்றோம். காலங்காலமாக இந்த துறையை வந்து பார்த்திங்கன்னா கல்வித்துறையோடு இணைத்து தான் இந்த துறை இருந்தது. நம்முடைய அரசாங்கம் வந்த பிறகு தான் இந்த துறையை ஒரு தனித்துறையாக விளையாட்டுத்துறை, விளையாட்டு மற்றும் இளைஞர் நலம் என்ற துறையை தனியாக பிரித்து இன்றைக்கு இந்த விளையாட்டுத் துறைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. அதன் முதற்கட்டமாகத்தான் இந்த முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாயானது நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவாக இன்றைக்கு இந்த இண்டோர் ஸ்டேடியத்திலேருந்து, ஹாக்கி டர்ஃப்லேருந்து, அதே மாதிரி ரோலிங் ஸ்கேட்டிங் ஸ்கேட்டிங் ரோலர் ஸ்கேட்டிங்க்கு அதுக்கு வந்து மைதானம் கேட்டிருக்காங்க. இப்போ இது எல்லாமே அமைப்பதற்கான நடவடிக்கையை தொடர்ந்து பொதுப்பணித்துறையோடு இணைந்து அதை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். வெகு விரைவாக அது அனைத்தும் சீர் செய்யப்படும்.
ஆனா நாராயணசாமி தொடர்ந்து குற்றச்சாட்டு சொல்லி வர்றாரு, அமைச்சர்கள் ஊழல் பண்றாங்க, முதலமைச்சர் வந்து ஊழலுக்கு வந்து தலைமை தாங்குறாருன்னு சொல்றாரு, ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு. இதுக்கு வந்து உங்களோட பதில் என்ன?
அதாவது வந்து ஒருத்தர் மேல ஊழல் குற்றச்சாட்டு சொல்லும் பொழுது அந்த ஊழல் குற்றச்சாட்டுக்குரிய ஆதாரத்தை அவர் இருக்குது இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காரே தவிர அந்த ஆதாரத்தை அவர் கொடுக்கட்டும். முதல்ல ஆதாரத்தை அவர் கொடுக்கட்டும். எதுல ஊழல் நடந்திருக்கு, என்ன ஊழல், பத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது. ஏன்னா அவரை பற்றி ஒரு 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 உதாரணம் மட்டும் நான் சொன்னா நீங்க எல்லாம் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய வைத்திலிங்கம் அவர்கள் அவருடைய காங்கிரஸ் கட்சியுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது இவரும் காங்கிரஸ் கட்சியில அதனுடைய பொறுப்புல இருந்த நேரத்தில் எப்பெல்லாம் டெல்லியிலிருந்து புதுவை மாநிலத்துக்கு வராரோ அப்பெல்லாம் விடுதலை புலி நடமாட்டம் இருக்குது, விடுதலை புலி நடமாட்டம் இருக்குதுன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டு அவர் டெல்லிக்கு போயிடுவார். இதுதான் அவருடைய வழக்கம். அதாவது எப்போதும் வந்து அவர் வந்து ஏதாவது ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை இந்த அரசிற்கு களங்கம் விள கற்பிக்க வேண்டும், அமைச்சர்களுக்கு களங்கம் கற்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இது போற குற்றச்சாட்டுகளை அவர் வந்து சொல் தொடர்ந்து சொல்றாரு. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா அது உண்மையாயிடும் அப்படின்ற அந்த தத்துவத்தின் அடிப்படையில இன்றைக்கு அவர் திரும்ப திரும்ப அது மாதிரி பொய்யான ஒரு தகவல்களை மக்கள் மத்தியில் சொல்லிட்டு வராரு. அப்படி அவரு அவருடைய காலகட்டத்தில் அவர் முதலமைச்சராக இருந்த காலத்துல அவர் நேர்மையா ஆட்சி நடத்தி இருந்திருந்தாருன்னா ஏன் அவர் தேர்தலில் நின்று இருக்கலாம், மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி அவர் கொண்டு வந்திருக்கலாம், ஏன் அதெல்லாம் கொண்டு வர தவறினார் அவரு? அதெல்லாத்தையும் விட்டுவிட்டு இந்த அரசு இன்னைக்கு நல்லா நடந்துட்டு இருக்குது, இன்னைக்கு மக்கள் மக்களுக்கான திட்டங்கள் இன்னைக்கு போய் சேர்ந்துகிட்டு இருக்குது, கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமான திட்டங்கள் இன்னைக்கு மக்களை போய் அடைஞ்சுக்கிட்டு இருக்குது, சேர்ந்து இருக்குன்ற அந்த வைத்தறிச்சல்ல இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு.
அவர் என்ன சொல்றாரு, ஏன் நான் பொய்யான குற்றச்சாட்டு சொன்னா அவங்க என் மேல வழக்கு தொடர்ந்து சந்திக்க தயாரா இருக்கு.